வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தேர்தல் ஆணையம் விசாரணை செய்யக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழக்கு ஒன்றை தொடர்ந்துள்ளார். அந்த வழக்கின் இறுதி தீர்ப்பானது பிப்ரவரி பதினெண்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் ஓபிஎஸ் அவர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுகிறது. அதிமுக மட்டுமல்ல, எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அது அரசியல் சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டால் அதை தண்டிக்கக்கூடிய உரிமை தேர்தல் ஆணையத்திற்கு உள்ளது. அதிமுகவின் கொள்கைகளை தனிப்பட்ட முறையில் மாற்றியதாக கூறிதான் தற்பொழுது புகார் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த புகாரை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது என்றும் எடப்பாடி சொல்வதற்கு என்ன உரிமை உள்ளது? சட்டத்தில் இடம் இருக்கிறதா எடப்பாடி கூறுவது போல் என்று நாம் பார்க்குமேயானால் நிச்சயமாக கிடையாது. மேலும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறுவது என்னவென்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூவத்தூரின் கூட்டத்தின் பொழுது முதல்வர் பதவியில் சசிகலா அவர்களால் நியமிக்கப்பட்டார். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நரி தந்திரத்தால் ஒவ்வொன்றையும் தனக்கான இடத்தா தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மாற்றி அமைத்து கொண்டார் என்றும், சசிகலாவை சிறையில் அடைத்த பிறகு கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கிவிட்டார். ஓபிஎஸ் அவர்களையும் நீக்குவதற்கு முயற்சி செய்தார். அப்பொழுது ஆட்சி கவிழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக துணை முதல்வர் பதவி கொடுத்து நாடகத்தையும் அரங்கேற்றினார். இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் சட்டசபை தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்து எதிர்க்கட்சியாக வந்த பிறகுதான் எடப்பாடியின் சுயரூபமே வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி நியமிக்கப்பட்டார். அதிமுகவின் கொள்கைகளை மாற்றி அவசர அவசரமாக செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி தன்னைத்தானே பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதையும் அதை எதிர்த்து ஓபிஎஸ் அவர்கள் வழக்கு தொடர்ந்ததையும் நாம் ஏற்கனவே பார்த்திருப்போம். தற்பொழுது புதிய தகவல் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார் அல்லவா, அந்த மனுவானது தற்பொழுது நிராகரிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள வழக்கானது நீதிமன்றத்தில் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்தும் தேர்தல் ஆணையம் உத்தரவுகளை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் இந்த வழக்கை தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் மனுவை ஏற்றுக்கொண்டுள்ளது. தேர்தல் ஆணையம் எப்படி உட்கட்சி விவகாரங்களில் தலையிடலாம் என்ற வழக்கை மட்டும்தான் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதற்கான இறுதி தீர்ப்பானதுதான் பதினெண்டாம் தேதி நடைபெறுகிறது. இந்த பதினெண்டாம் தேதியன்று நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தும், ஓபிஎஸ்ஸிற்கு அதிர்ஷ்டமாக வரும் என்றும் வழக்கு.